Start. Change your leg, change your leg. First right leg. Ankle வந்து ப்ரெஸ் பண்ணிக்க. சேஞ்ச். நல்லா ஷேக் பண்ணலாம் காலை. சரி, சேஞ்ச். காலை இன்டர்லாக் பண்ணிக்க. Position start. வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். பார்ட்னர் ஸ்ட்ரெச் அப்படின்னு பார்த்தோன்னா டெய்லி வந்து பார்ட்னர் ஸ்ட்ரெச் எல்லாம் பண்ணக்கூடாது. வீக்லி ஒன்ஸ். சார் ரொம்ப வந்து ரோட் ரேஸ் போயிருக்கேன், இன்றைக்கி ஹில்ஸ் ஹில் ஸ்டேஷன் போயிருக்கேன் அப்படின்னா மசில் ஃபுல்லாக வந்து டயர்னஸ் ஆகிருக்கும். இந்த டயர்னஸ் ஆன டைமில் வந்து மசிலை கொஞ்சம் ரிலீஃப் பண்ணுறது தான். ரிலீஃப் பண்ணுறது எதுக்குன்னா நெக்ஸ்ட் டே ஆக்டிவிட்டீஸ் வந்து நெக்ஸ்ட் டே ஆக்டிவிட்டீஸ் என்ன பண்ணலாம், கொஞ்சம் வந்து ஆக்டிவிட்டீஸ் வந்து கொஞ்சம் நிறைய பண்ணலாம், கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும் மசில்ஸ். அதுக்கோசம் தான் பார்த்தோன்னா இந்த பார்ட்னர் ஸ்ட்ரெச் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது எக்காரதும் டெய்லி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. மசில் டயர்டாக இருக்கிற டைமில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். சரியா? ஃபஸ்ட்டு ஒன்று, நீ க ஒரு கண்டிஷன் இருக்குது, எடுத்தும் கவுத்தும் பண்ணாமல் ஒவ்வொரு மசில்ஸும் ரிலீஃப் ஆகிற டைமில் படுத்துனுக்கிற என்ன பண்ணணும், நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிக்க. ரெண்டாவது மேலே இருக்கிறவனா எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணுறியோ அப்ளை பண்ணுறியோ அதே ஃபோர்ஸில் தான் ரிலீஃப் ஆகணுமே. டக்குன்னு போய் டக்குன்னு வர்றது, ஃபாஸ்ட்டாக போய் ஃபாஸ்ட்டாக வரணும்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. எப்போவுமே ஸ்ட்ரெச் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபிங்கர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. லெக்கோட ஃபிங்கர்ஸ் இருக்குல்ல, அது ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆங்கிள், அப்புறம் நீ, காப் மசில், அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஹிப்பு, ஷோல்டர், அப்புறம் நெக்கு. ஒவ்வொரு ஸ்டேஜாக அப்படியே இன்க்ரீஸ் பண்ணணும். நெக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு திருப்பி டவுன் வந்துட்டு திருப்பி சென்டர் வந்துட்டு திருப்பி டவுன் போகக்கூடாது. ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்க, ஷோல்டர், அப்புறம் ஹிப்பு, அப்புறம் காப் மசில் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிக்க. அதேமாரி பண்ணாதான் உன்னுடைய பிளட் சர்க்குலேஷன் பார்த்தா ப்ராப்பராக வரும். இல்லை நார்மலாக என்ன பண்ணலாம், நீ எடுத்தும் கவுத்தம் அப் அண்ட் டவுன் பண்ணியிருந்தேன்னா உன்னோட ஸ்ட்ரெச் வந்து வேல்யூபிளாக இருக்காது, அங்கே ஸ்ட்ரெச் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று என்ன பண்ணுறேன், மசிலை ரிலாக்ஸேஷன் பண்ணிக்க. ஒவ்வொரு ஃபிங்கர்ஸ் இருக்குது பார்த்தியா, ஒவ்வொரு ஃபிங்கர்ஸும் பிடிச்சி ரிலாக்ஸேஷன் பண்ணிக்க. சரியா? ஸ்டார்ட் பண்ணுறியா? சொல்ல சொல்ல ஸ்டார்ட் பண்ணிக்க. First right leg start start. எல்லா விரலையும் வந்து ரிலீஃப் பண்ண போகிறேன். ஹோல்டிங் ஸ்ட்ரெச் பொறுத்த வரைக்கும் fifteen to twenty seconds compulsory பண்ண போகிறேன். Change your leg. ரெடியா? முடிச்சாச்சா? ம் சேஞ்ச். ரெண்டு கால் கொடு, ரெண்டு கட்டோவில் பிடிச்சிக்க. சரியா? லெக்கு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிக்க. டோட்டல் லோயர் பாடி ஷேக் பண்ணிக்க. நீங்கள் கீழே படுத்துன்னு இருக்கிறவங்க மேக்ஸிமம் பார்த்தோன்னா மசிலில் டைட் பண்ணாத, லெக்கை ரிலீஸ் பண்ணிக்க. ரிலாக்ஸாக பார்ப்போம். First front and back, right to left.
ஆங்கிள் வந்து ப்ரெஸ் பண்ணிக்க, டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், சேம் ஆங்கிளை சப்போர்ட் பண்ணிக்க. சப்போர்ட் பண்ணி என்ன பண்ணுவேன், அப் பண்ணிக்க, up and down. Same side வந்து ரைட் சைடு பொறுமையாக டர்ன் பண்ணிக்க, ரைட் சைடு. ஓகேவா? Then side last one left side. Angle up and down பண்ணிக்க, right to left. Start. First angle up and down. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்க, லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்க. காலை நீ ரிலாக்ஸாக விடு தம்பி, காலை ரிலாக்ஸாக விட்டால் தான் அவன் பண்ண முடியும், டைட் பண்ணாத. ரெடி, அப். நீ கீழே இருக்கிற படுத்துனுக்கிறவன் பார்த்தா நல்லா ப்ரீத் அவுட் பண்ணு. அப், ரைட், லெஃப்ட், ரெண்டு ரெண்டு கால் ஷேக் பண்ணு, ஷேக் பண்ணு. காலை சும்மா அந்த மசில்லாம் ஷேக் ஆகுது. Up and down, relax. Right லெக்கை hold பண்ணது பார்த்துக்க. இந்த மூமெண்ட் தான். கை நல்லா சப்போர்ட் பண்ணிக்க, சப்போர்ட் நீ சைட் பண்ணிக்க. Ready, second one same leg. சரியா? ஷோல்டரில் வச்சுக்க. ஸ்டார்ட். ஷோல்டரில் வச்சுக்க. ம் change leg. Ready, change. Relax. Second one. சரியா? இந்த காப் மசில் இங்கே ஹேங்கில் ஹோல்ட் பண்ணிக்க. இந்த மசில் ஃபுல்லாக ஷேக் ஆகணும். இந்த மசில்ஸ். ஸ்டார்ட். நல்லா ஷேக் பண்ணலாம் காலை. Change your leg, change your leg. Start, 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 start.
Ready, change. ரெடியா? டவுன், ஸ்லோ டவுன் பண்ணிக்க. Ready, change. கால் இன்டர்லாக் பண்ணிக்க. சேஞ்ச். ஒரு கால் இங்கே சப்போர்ட் பண்ணிக்க. சரியா? ஒரு கால் இந்த கிளாக் வைஸ். ஸ்டார்ட். மேக்ஸிமம் அவன் எங்கே பெயின்னு சொல்கிறானோ அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணிக்க. Ready ready ready, start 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 start. ம் நீ ஸ்ட்ரைட்டாக வச்சுக்க. கீழே படுத்துட்டு நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ண பார்ப்போம். சேஞ்ச். ரிலாக்ஸ். ரெடியா? லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்க. ரெடி. இப்போ பட்டில் சப்போஸ் பெயினாக இருக்குன்னா என்ன பண்ணலாம்? வித் சப்போர்ட்டோட பண்ணலாம். Ready, start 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 start. Change. இந்த கால் இப்படி வச்சுக்க. ஸ்டார்ட். சரி, லாஸ்ட் ஒன். சரியா? காலை ஒயிட் பண்ணிக்க. சரியா? கரெக்டாக நீல வச்சுக்க, நீல வச்சுக்க. எவ்வளோ மேக்ஸிமம் ஒயிட் பண்ணி ஒயிட் பண்ண பார்ப்போம். எஸ், அவன் போதும்னு சொல்கிற அளவுக்கு ஹோல்ட் பண்ணிக்க. ஸ்டார்ட். ஸ்லோவாக ரிலாக்ஸ் பண்ணி, ஸ்லோவாக ரிலாக்ஸ் பண்ணிக்க. காலை பெண்ட் பண்ணிக்க. ஃபர்ஸ்ட் இந்த நீ என்ன பண்ண போகிற? மேலே தூக்க போகிற. Ready, start. அவன் பெயின்னு சொல்கிற இடத்துல ஹோல்ட் பண்ணிக்க. சேஞ்ச்.
அப்படி அப்படியே இப்படி இப்படி இப்படி. ரெடி, லாஸ்ட் ஒன். ஸ்லோவாக லிஃப்ட் பண்ணிக்க. Slowly lift up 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 up. Ready, one two three four five. Hold பண்ணு, மேக்ஸிமம் ஹோல்ட் பண்ணிக்க. Five second. Five four three two, last one. நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ண பார்ப்போம். Take long breathe in breathe out. ஸ்லோவாக ரிலாக்ஸ் பண்ணு, ஸ்லோவாக ரிலாக்ஸ் பண்ணிக்க. இது லாஸ்ட் ஒன். இப்போ எல்லா ஸ்ட்ரெச்சும் முடிச்சாச்சு தம்பி. லோயர் பாடியில் இந்த மசில் ஒன்லி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்க. ஜூம் வருதுங்களா? மசில் ஒன்லி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்க. Only calf muscle, only calf muscle. அப்படி change, change your muscles, change. கையை ரிலாக்ஸ் ஆகி, கையை ரிலாக்ஸ் ஆகி, காலை ரிலாக்ஸ் ஆகி. இந்த ஸ்லீப்பிங் பொசிஷனில் ஐ ஐஸ் ஒண்டி க்ளோஸ் பண்ணிக்க. சொல்கிற வேர்ட்ஸ் ஒண்டி லிசன் பண்ணிக்க. Take long breathe in breathe out. உன்னுடைய பிளட் சர்க்குலேஷன் எப்படி பம்ப் ஆகுதுன்னு சொல்லி அதை ஒண்டி திங்க் பண்ணு. வேறு எந்த வித நாய்ஸும் வந்து யோசிக்காத. Take long breathe in breathe out. நல்லா ப்ரீத் இன் பண்ணிக்க, ஹோல்ட் பண்ணிவிட்டு then release. Breathe in, breathe out, breathe out, breathe in, breathe out, relax. Slowly get up.